இந்துக்கள் பெருந்தன்மையாக மத நல்லிணக்கத்திற்காக கொடுத்த ஒரு இடத்தை அது வக்ஃபு சொத்து என்று பேசக்கூடிய இன்றைக்கு இருக்கிற வக்ஃபு போர்டுடைய தலைவர் நவாஸ்கனி மாட்டு பிரியாணி சாப்பிட்டு மலையின் புனிதத்தை கெடுப்பார்கள் என்றால் இது மத மோதலையும் சமூகத்தின் பதட்டத்தையும் ஏற்படுத்துகிறது. திமுக டெபாசிட் இல்லாமல் போய்விடும் என்ற பயத்தின் காரணமாக இஸ்லாமிய சமூகத்திற்கும் இந்து மக்களுக்கும் மத்தியில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி கோவையை போன்று மதுரையை ஆக்குவதற்கு திமுகவினர் திட்டமிடுகிறார்கள். வேண்டுமென்றே காவல்துறை எங்களை கைது செய்து எந்த காரணமும் இல்லாமல் நல்லிணக்கத்திற்கு தடையாக இன்றைக்கு காவல்துறை மாறி போயிருக்கிறது. மாட்டுக்கறி பிரியாணியை கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்ற நவாஸ்கனிக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பதும் தான் இந்த திமுக ஆட்சி மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியா? எங்களை அனுமதிக்காம மீண்டும் மீண்டும் மாட்டுக்கறி பிரியாணிய சாப்பிடுறவனைத்தான் அங்க அனுமதிப்போம்னா அது எவன் மாட்டுக்கறி பிரியாணியை சாப்பிட்டாலும் செருப்பை கலட்டி அடிப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். திருப்பரங்குன்றம் முருகன் மலை என்பது அது புனிதமிக்கதாக இந்த நாட்டின் 100 கோடி இந்துக்களால் வணங்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் 200 ஆண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாமிய மத பெரியவர் ஒருவர் அந்த மலையடிவாரத்தில் இறந்திருந்தாலும் அன்றைக்கு இந்துக்களிடத்தில் கோரிக்கை வைத்து நல்லிணக்கத்தோடு இருந்த இஸ்லாமியர்களுடைய அந்த கோரிக்கையை மதித்து தங்களுடைய புனித மலையில் ஒரு பகுதியை இடம் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட அந்த இடத்தை இன்றைக்கு சட்டவிரோதமாக அது வக்ஃபுடைய சொத்து என்று சொல்லி எப்படி திருச்சியில் திருச்செந்துறை 1200 ஆண்டுகளுக்கு பழமையான சிவன் கோவிலை வக்ஃபு சொத்து என்று கொள்ளையடித்தார்களோ, தேவையற்ற முறையில் இஸ்லாமியர்களுக்கும் இந்து மதத்திற்கும் மத்தியில் கலவரத்தை ஏற்படுத்த இப்படி வக்ஃபு சொத்து என்று சொல்லி பயன்படுத்தப்படுகிறதோ, அதுபோன்று இந்துக்கள் பெருந்தன்மையாக மத நல்லிணக்கத்திற்காக கொடுத்த ஒரு இடத்தை அது வக்ஃபு சொத்து என்று பேசக்கூடிய இன்றைக்கு இருக்கிற வக்ஃபு போர்டுடைய தலைவர் நவாஸ்கனி, ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்கள் இந்துக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும் விதமாக அங்கு தொடர்ந்து இந்து அமைப்புகளும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்து மக்களுடைய நம்பிக்கை உள்ளவர்களும் அந்த மலையின் புனிதத்தை கெடுக்க கூடாது என்று தொடர் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அங்கு தன்னோடு அழைத்து வந்தவர்களிடத்தில் மாட்டு இறைச்சியை கொடுத்து மாட்டு பிரியாணி சாப்பிட்டு மலையின் புனிதத்தை கெடுப்பார்கள் என்றால் இது மத மோதலையும் சமூகத்தின் பதட்டத்தையும் ஏற்படுத்துகிறது. இதற்கு பின்னால் திமுக இருக்கிறது என்று பகிரங்கமாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். 2026 தேர்தலை மனதில் வைத்து திமுக டெபாசிட் இல்லாமல் போய்விடும் என்ற பயத்தின் காரணமாக இஸ்லாமிய சமூகத்திற்கும் இந்து மக்களுக்கும் மத்தியில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி கோவையை போன்று மதுரையை ஆக்குவதற்கு திமுகவினர் திட்டமிடுகிறார்கள். அதற்கு இந்த அரசு துணை போகிறது என்பதுதான் பகிரங்க குற்றச்சாட்டு. அப்போ மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கக்கூடிய நவாஸ்கனி மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடிய நபர்களை அங்கு அனுமதிக்கிறார் என்றால் அது தவறு என்பதும், இந்துக்களுடைய புனிதங்களை பாதுகாக்கப்பட வேண்டும், அதுதான் இஸ்லாமியர்களுடைய உண்மையான உரிமை கடமை என்பதை உணர்ந்து நாங்கள் இன்றைக்கு இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர் என்று மூன்று சாராராக ஒன்று சேர்ந்து எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மையின் மாநில பொதுச் செயலாளர் திரு கல்வாரி தியாகராஜன், அதே போன்று வேண்டுமென்றே காவல்துறை எங்களை கைது செய்து எந்த காரணமும் இல்லாமல் நல்லிணக்கத்திற்கு தடையாக இன்றைக்கு காவல்துறை மாறி போயிருக்கிறது. இதற்கு காரணம் திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை கையில் வைத்திருக்கிறார். அப்ப நல்லிணக்கத்தை பேசக்கூடிய எங்களை கைது செய்வதும், மாட்டுக்கறி பிரியாணியை கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்ற நவாஸ்கனிக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பதும் தான் இந்த திமுக ஆட்சி மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியா என்பது எங்களுடைய கேள்வி. இன்றைக்கு காவல்துறை சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் சொல்லி இருந்தாலும் பிரச்சனை வரும் என்று உங்களை முன்னெச்சரிக்கை கைது செய்திருக்கிறோம்னு. நாளை மறுநாள் ஜனவரி 27 என்னுடைய பிறந்த நாள். அன்றைக்கு நான் இதே திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்து அங்கு என்னுடைய பிரார்த்தனையை செய்யவிருக்கிறேன் என்று காவல்துறையினிடத்துல முறையா சொல்லி இருக்கிறேன். என்னுடைய புரோட்டோகால்ல 24 மணி நேரத்திற்கு முன்னால் அது காவல்துறைக்கும் தெரியப்படுத்தப்படும். அவர்கள் மீண்டும் சட்ட ரீதியாக அனுமதிக்கிறார்களா அல்லது நல்லிணக்கத்திற்கு நாங்கள் விடவே மாட்டோம், மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிடறவன தான் விடுவோம் என்று சொல்லி இந்த திமுக காவல்துறை மீண்டும் ஒரு சார்பாக செயல்பட போகிறதா என்று வரக்கூடிய ஜனவரி 27 நாளைக்கு மறுநாள் நாம எல்லாரும் பார்க்க போறோம். இதுல இந்துக்களுக்கு உணர்வு இருக்குமே ஆனால் ஒரு இஸ்லாமியராக ஒரு கிறிஸ்துவராக நாங்கள் குரல் கொடுக்கும் பொழுது அந்த மலையின் புனிதத்தை உணர்ந்து என் தொப்புள் கொடி உறவுகளுக்காக, என் இந்து சொந்தங்களுக்காக இஸ்லாமியர்களாகிய நாங்கள் குரல் கொடுக்கும் பொழுது யாரோ ஒரு 4 பயங்கரவாதி, 4 தீவிரவாதி இஸ்லாமியர் பெயர்ல வந்து வம்பிழுப்பான்னா, மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிடுவான்னா அதை இந்துக்கள் எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும்? இந்துக்கள் உணர்வோடு இதில் எழுந்து நாம் அனைவரும் கரம் கோர்ப்போம், ஒற்றுமையாக திருப்பரங்குன்றம் மலையின் புனிதத்தை பாதுகாப்போம். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. என்னன்னா, இங்க இருக்கிற கீழதிகாரிகள் எல்லாமே எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, ஆனா மேல இருந்து எங்களுக்கு பிரஷர் வருது. அப்ப மேல இருந்து பிரஷர் வருதுன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களிடத்திலிருந்து தான் இந்த பிரஷர் வருதுன்னு நாங்க எதிர்பார்க்கிறோமே தவிர வேற காவல்துறை என்ன செய்ய முடியும்? ஸ்டாலின் அவர்கள் வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்கள் பயங்கரவாதத்தை கையில் எடுத்தாலும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆட்சி வந்த பிறகு கார் குண்டுவெடிப்பு, தற்கொலை குண்டுவெடிப்பு நடந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகங்கள், அதே போன்று ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் உடைய அந்த சுயம் சேவகருடைய வீடுகள்ல பெட்ரோல் குண்டுகள் அடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்துத்துவாவை பேசக்கூடிய எங்களை போன்ற தலைவர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். இதெல்லாம் திமுக ஆட்சியில நடந்து கொண்டிருக்கிறது என்றால், அப்ப இதுக்கு மாற்றாக இந்துக்களுடைய எழுச்சி இன்றைக்கு இருக்கிறது. நேற்று வரைக்கும் நாங்க சாப்பிட்டோம், இன்னைக்கும் சாப்பிடுவோம் என்று சொல்வதெல்லாம் இது முழுக்க முழுக்க மலையின் புனிதத்தை கெடுக்கும் செயல். நல்லிணக்கம் வேண்டும் என்றால், அங்கு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்று சேர வேண்டும் என்றால் காவல்துறை எங்களை அனுமதிக்க வேண்டும். எங்களை அனுமதிக்காம மீண்டும் மீண்டும் மாட்டுக்கறி பிரியாணிய சாப்பிட்றவனைத்தான் அங்க அனுமதிப்போம்னா, அது எவன் மாட்டுக்கறி பிரியாணியை சாப்பிட்டாலும் செருப்பை கலட்டி அடிப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். உணர்வுள்ளவர்களாக, தேசப்பற்றுள்ளவர்களாக நாங்கள் இருப்போம். அதற்காக காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதை சந்திக்க தயாராக இருக்கிறோம்.